பைரவி, இதப்பா வசிய மருந்து.
வசிய மருந்தா?
இத பாரு.
ஓஹோ, வளையலா?
பிரமாதமா இருக்குல்ல?
பெண்களை வசியம் பண்ற சக்தி தங்கத்துல இல்ல, கணவனுடைய அன்புல இருக்கு.
ஓஹோ,
கணவன் அன்பா கூப்பிட்டு இனிமையா பேசினாலே
ஏதேது நமக்கே பாடம் சொல்லி கொடுக்குறீங்களே.
உங்களுக்கு மட்டும் என்ன, உலகத்துக்கே பாடம் சொல்லி கொடுக்கறது பொம்பளைங்க தானே.
அப்படியா?
பாதியை சொல்லி கொடுக்கறது தாயாரு, மறுபாதியை சொல்லி கொடுக்கறது சம்சாரம்.
பிரமாதமா பேசுறியே.
பேசுறதுக்குன்னு பிறந்தவ தானே பொம்பளை.
சரி சரி, கையை நீட்டு.
இப்படிதான் அன்னைக்கு எங்க அக்காவும் வளையல் போட்டாங்க. இதை ஏன் கயட்டுறீங்க?
இனிமே எதுக்கு இந்த கண்ணாடி வளையல்?
கண்ணாடி இல்ல, இதுதான் என்னையும் எங்க அக்காவையும் ஒன்னா கட்டி போட்ட அன்பு சின்னம்.
அப்படியா? அதோட இதையும் சேர்த்து போட்டு. பைரவி, இந்த புடவைகளை பாத்தியா?
இந்த நீல புடவை எங்க அக்கா கட்டிக்கிட்டா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா?
நீ தான் அக்கா அக்கான்னு உயிரை விடுற. ஆனா அவ எங்க இருக்கான்னே தெரியல.
இந்தாங்க காஃபி. மருதாய், இந்த புடவைய பீரோல வை. மருதாய், இதை ஏன் எடுத்த? இல்லம்மா,
இந்த அழுக்கு மூட்டை இங்க ஏன் இருப்பானேன்னு.
பைத்தியக்காரி, இதுதான் எங்க அக்கா எனக்கு வச்சுட்டு போன சொத்து. இது என்ன கடுதாசி? அன்புள்ள அத்தான் அவர்களுக்கு. அக்கா, உனக்கா இந்த கதி ஏற்படணும்? உன் ஆசையில மண் அள்ளி போட நானா வரணும்? ஐயோ அக்கா, மோசம் போயிட்டியே.
யார் உங்க அக்காவை மோசம் செய்தது?
நீங்க தான்.
என்ன, நானா?
ஐயோ அக்கா, எங்க அக்கா சூதுவாது தெரியாதவளாச்சு. விரோதி கிட்ட கூட அன்பு காட்டக்கூடிய பண்பு உள்ளவளாச்சு. அந்த குணவதிக்கு இவ்வளவு பெரிய கொடுமையை செய்ய உங்க மனசு எப்படி துணிஞ்சது? எங்க அக்காவை காதலிச்சு கைவிட்டு இப்ப என்னையும் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்றீங்களே, இது நியாயமா?
பைரவி,
அக்கா, உனக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்ய இருந்தேன், என்ன மன்னிச்சிடக்கா. உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க ஓடி வரேக்கா.
பைரவி, நான் சொல்றதை கேளு.
இன்னும் என்ன சொல்ல போறீங்க?
நான் கல்யாணியை காதலிச்சதில்லை.
என்ன
என் தாயின் மீது ஆணை, நான் கல்யாணியை காதலிச்சதே இல்லை.
அப்படின்னா அந்த கடுதாசு
அது அவளா செய்துகிட்ட கற்பனை. நான் கல்யாணியோட பேசினேன், என் தங்கையோட பேசுறத போல. நான் அவளோட பழகினேன், என் தாயோட பழகிறத போல. அவளை என் இதயத்துல வச்சு வணங்கினேன், தெய்வத்தை வணங்குறத போல. கல்யாணி சாதாரண பெண்ணல்ல, கலாதேவி. நான் காதலிக்கிற அளவுக்கு அவளை தாழ்த்தவே மாட்டேன். கல்யாணி, எதையும் மனம் விட்டு பேசும் நீ இதை மட்டும் என்கிட்ட ஏன் மறைச்சிட்ட? ஐயோ, உன்னை எங்கேன்னு தேடுவேன். புண்பட்ட உன் மனசுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுவேன் கல்யாணி, எப்படி ஆறுதல் சொல்லுவேன்?
அண்ணி அண்ணி, ஐயோ நெஞ்சு அடைக்குது அண்ணி.
என்ன தம்பி? சொல்லுங்க தம்பி.
அண்ணி சிங்காரம் இல்ல ஜெயில சேர்த்து போட்டாரா அண்ணி? அண்ணி, நீங்க ஏன் அனாவசியமா அழுது உடம்ப கெடுத்துக்கிறீங்க? என்ன செய்யறது, இந்த உலகத்துல இருக்க வேண்டியவெல்லாம் சாவறான், சாக வேண்டியவெல்லாம் இருந்துகிட்டு உயிரை எடுக்கிறான்.
அப்பா, என்னை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே. கடைசி காலத்துல உங்க முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆயிட்டேனப்பா, பாவி ஆயிட்டேன். என்னை வளர்த்து ஆளாக்கி விட்ட உங்களை காப்பாத்து எனக்கு சக்தி இல்லாம போயிடுச்சப்பா. என்னை மன்னிச்சிடுங்க அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க.
மருதாய், என்ன சவுண்டே இல்லை, ஒரு மாதிரி டல்லா இருக்கிற?
ஒண்ணும் இல்லை, எனக்கு தலை வலிக்குது.
தலைவலியா? ஆ, சமயக்கட்டுல இருக்கிற உனக்கு அந்த வியாதி வரக்கூடாது. ஸ்ட்ராங்கா ஒரு கப் டிகாஷன் சாப்பிடு. அப்படியே எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டா. தண்ணியில என்ன அது?
என்ன இதுமா?
கல்யாணி, <laughs> ஏமாத்துறதுன்னு ஒண்ணு இருக்கு, ஆனா அது என்கிட்ட நடக்காது. பைத்தியக்காரி, குத்து விளக்கை ஏத்தி குப்பமேட்டுல வச்ச மாதிரி நீ ஏன் சமயக்கட்டுல சாவுரே? இந்த மாளிகையின் மகாராணியாக இருக்க வேண்டியவள் நீ. என்னை மணந்து கொண்டால் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு சின்ன வார்த்தையை சொல்லு.
கல்யாணமா? எனக்கா? வெந்து கருகி சாம்பலாகி போன என் வாழ்க்கையில் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ஐயோ, ரொம்ப நாளாவே இந்த முடிவுக்கு வந்துட்டு இப்பதான் வந்தியா? கல்யாணி வேண்டாம், உன் வாழ்க்கையை வீணாக்காது.
அது என்னைக்கோ வீணாகி போச்சு. பெண்ணாக பிறந்தோம் அனுபவிக்க கூடாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு சொந்தம் சுகம் எல்லாமே நிர்மூலமாகி போச்சு. இனிமே என் வாழ்க்கையில என்ன இருக்கிறது? நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ கல்யாணி, அந்த முடிவுக்கு வராதே. உன் மேல நான் எவ்வளவு அன்பு ஆசை வச்சிருக்கிறேன் தெரியுமா?
அன்பு? எங்க அப்பாவை சிறையிலே தள்ளி கொன்னீங்களே, இதுதான் அன்பா? என் காலில கண்ணாடி தூண்டுகளை தூவினீங்களே, இதுதான் ஆசையா?
சோதிச்சேன், கடவுள் சோதிக்கலே, அது மாதிரி உன் மேல இருக்கிற அன்பால சோதிச்சேன் கல்யாணி.
தயவு செய்து என்னை மறந்துடுங்க.
கல்யாணி, அதுதான் நடக்காது. மனிதத்தன்மைக்கு வந்துட்ட என்ன பழையபடி மிருகத்தன்மைக்கு ஆளாக்காதே. கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒரு வார்த்தை சொல். நிக்க முடியாது. சம்மதிக்கலன்னா உன்னை சாத்வீகமான முறையில பலாத்காரம் செய்ய.
முள்ள
இந்த மிட்டாவில விறகுக்கு என்ன பஞ்சமா? கைய கொண்டு போய் அடுப்புல வச்சிருக்கீங்களே.
ஏ முள்ள கட்டுறா, முள்ள கட்டு.
டேய் மெதுவா கட்டுறா, நாலு பேரை அடிக்கிற கையி.
வலிக்குதாஜமா? இனிக்குது. போன்
அத சொல்லு.
சார் நமஸ்தே.
யார்
இது ஒரு அவஸ்தை. எங்க வந்த?
பேமெண்ட் விஷயமா, சம்பள விஷயமா பேச வந்தேன்.
சம்பள விஷயமா? முந்தா நேத்து உனக்கு முழு சம்பளம் கொடுத்துருக்கிறேன், ஏன் வந்த?
முந்தா நேத்தி நீங்க எனக்கு கொடுத்த, இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன். ஒரு சிக்னேச்சர் போடுங்க.
யாரா அவன் எனக்கு சம்பளம் கொடுக்கிறவன்?
செலவுக்கு ஒரு அளவு வேண்டாம். ஒரு மனுஷன் ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவான். யார் அப்ப மட்டும் சொத்து, ஹூஸ் ஃபாதர்ஸ் ப்ராப்பர்ட்டி
ஏய், கட்டி வை அவனை கொண்டு வா சவுக்க.
அப்படின்னு சின்னவர் சொன்னார். நீங்க எம்எல்ஏ வாயிரே.
யார்? ஆனந்தராசனா?
எஸ். அது மட்டும் இல்ல, இரும்பு புட்டிச்சாவி சின்னவர் கைக்கு போயிடுத்து உங்களுக்கு இனிமே மாசம் ஐநூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்க சொல்லியிருக்க. Thank you, I am going. நான் போயிட்டே இருக்கேன்.
அவனுக்கு பைத்தியம் தீர்ந்தா நமக்கு ஆபத்துன்னு அப்பவே அவனை தீர்த்து கட்ட சொன்னேன். அவன் உயிரோட இருந்தா நான் வாழ முடியாது.
அத சொல்லு.
ஆனந்தா,
டேய் இன்னைக்கு என்னமோ விபரீதம் நடக்க போகுதுடா.
அண்ணே,
என்ன தம்பி?
அண்ணே, நம்ம மிட்டாவனுடைய கௌரவமே போச்சு.
ஏன், என்ன நடந்துச்சு?
எல்லாம் உங்க மகனால வந்தவனே.
அப்படி என்ன செய்துட்டான்?
எங்கேயோ தெருவுல பொறுக்கிக்கிட்டு இருந்தவ அவளை கொண்டாந்து மிட்டாவுல மருமகளாக போகிறாங்க. மருமகளா?
நீங்க என்ன சொல்றீங்க தம்பி?
ஏன் ஆனந்தனும் பைரவியும் கொஞ்சம் குலாவுறது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஓ, அத சொல்றீங்களா? பைரவி சூதுவாது தெரியாத பொண்ணு, தனக்கு உதவி செஞ்சவளாச்சேன்னு ஆனந்தம் கொஞ்சம் நன்றியோட பழகி இருக்கலாம்.
நன்றியா? அது நமக்கு இருக்கலாமா?
ஏதோ ரா பகலா பாடுபட்டவளாச்சேன்னு.
பாடுபட்டா பணத்தை வாங்கி போட்டோம், அதுக்காக லவ்வா? அண்ணே, இப்படியே விட்டுங்க போனா அது பின்னால கல்யாணத்துல வந்து முடியும்.
ஐயோ, கல்யாணமா?
ஆமா, நீங்க அந்த பொண்ணை உடனே விரட்டிடுங்க. இல்லைன்னா ஒண்ணு செய்றேன், நீங்க சொன்னதா சொல்லி அந்த குட்டியை நானே விரட்டிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே கூப்பிட்டு நாலு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிடுறேன்.
ஆ, முதல்ல அதை செய்யுங்க.